ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த சைடிஷ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் தோசைக்கு பயன்படுத்திக்கலாம், இட்லிக்கு பயன்படுத்திக்கிடலாம், சப்பாத்திக்கு பயன்படுத்தலாம், சாதத்துக்கு பயன்படுத்தலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் அஞ்சு நெல்லிக்காவை எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அதை துருவி வச்சுக்கோங்க. ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. கடாயில் ரெண்டு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லியை போட்டு நல்லா வறுத்துருங்க. கொத்தமல்லியை வறுத்து எடுத்த பிறகு அதில் எள்ளு போடுங்க. கருப்பு எள்ளு போடலாம் அல்லது வெள்ளை எள்ளும் போடலாம். அதையும் நல்லா வறுத்துக்கிடணும். ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு வறுத்துருங்க. அப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் வறுத்துருங்க. வத்தல் ஒரு ஆறு வத்தல் வறுத்துருங்க. காரம் அதிகமாக வேணும்னா கூட கொஞ்சம் வத்தலை நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. வத்தல் நல்லா வறுத்த பிறகு அதில் நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்கக்கூடிய அந்த நெல்லிக்காய் துருவலை ஆட் பண்ணிக்கிடணும். ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடணும். நெல்லிக்காய் துருவலை நல்லா வதக்குனதுக்கப்புறம் அதை ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைங்க. மூடி வச்சிங்கன்னா அது நல்லா வதங்கிடும். திரும்பவும் கடாயை காய வைங்க. அதில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுங்க. அதில் மூணு தக்காளி பழம் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துடணும்.
நாம் வதக்கின எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்ல மையாக அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான்.